வணக்கம் நண்பர்களே. இன்றைய விஞ்ஞான உலகத்துல நம்ம பார்க்க இருக்கிறது சேட்டன் அப்படிங்கிற சனி கிரகத்தை பத்தி தான். பூமியில இருந்து எழுபத்தி நாலு கோடி பத்து லட்சம் மைல் இது இருக்கு. அத போல சூரியனிடம் இருந்தும் எண்பத்தெட்டு கோடி அறுபது லட்சம் மைல்ல இது இருக்கு. இது வந்து கிரகங்கள்லயே இரண்டாவது தான் சனி, வியாழன் தான் பெருசு. இதோட குறுக்களவு பார்த்தீங்கன்னா சுமார் எழுபத்தஞ்சு ஆயிரத்தி எட்நூறு மைல். சனியோட ஒரு முக்கிய அம்சம் அதோட வளையங்க தாங்க. அந்த வல இந்த வளையம் வந்து உருண்டையா தட்டையான்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. தட்டையாத்தான் தெரியுது. இது வந்து சனிக்கிரகத்தை தொடறதே கிடையாது, தொடவே இல்லை. இடைவெளி விட்டு தான் இந்த வளையம் இருக்கு. மொத்தம் மூணு வளையம் இருக்கு. அவைகள்ல ரெண்டு பிரகாசமாகவும் ஒன்று வந்து சற்று மந்தமாகவும் தெரியுது. இந்த வளையங்களை மொத்தம் சேர்த்தா அதோட குறுக்களவு எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் எழுபதாயிரம் மைல்கள். இத பத்தி எப்படி ஏற்பட்டுச்சுன்னு சில ஊகங்கள் இருக்கு. இந்த வளையங்களை சோதித்து பார்த்தா அது வெறும் பனிக்கட்டி துகள்களாகத்தான் தெரியுது. ஏதாவது சிறிய கிரகம் சனியோட பக்கத்துல வந்து அதை தன் ஈர்ப்பு சக்தியால சனி உடைத்து எறிந்திருக்கணும். அதுதான் இந்த வளையமா மாறி இருக்கணும்னு விஞ்ஞானிகள் கருதுகிறாங்க. முதல்ல சனிக்கு மிகவும் அப்பால் வளையம் பிரகாசமா இருக்கும். அதை ஏன்னு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தா போல உள்ளது பி, மூணாவதா சி. அதாவது இத கிரிப்ரிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. ஏவுக்கும் பிக்கும் இடையே உள்ள தூரம் ஆயிரத்தி எழுநூறு மைல். இந்த வளையங்கள்லாம் பத்துல இருந்து ஐம்பது மைல் தடிமனா இருக்குமா, கெட்டியா இருக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தா எதுவுமே கிடையாதுங்க. சாதாரண அடர்த்தி கூட இதுக்கு இருக்காது, திண்மை இல்லாம தான் இருக்கும். இந்த வளையங்களை பனித்துட்டி பனிக்கட்டி துகள்கள் தான் பறந்து கிடக்குது. இத பூமியிலிருந்து நம்ம டெலஸ்கோப்பால பார்க்கலாம். ஆனா இதுலயும் ஒரு சங்கடம் இருக்குங்க. இந்த வளையம்லாம் காலப்போக்குல மேலும் கீழமா இடம் புரளுது. உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே ஒரு கோடு இருக்கிறது போல இருந்தது. பின்னர் அது சிறிது சிறிதா சாஞ்சி தங்களோட முழு உருவத்தையும் காட்டுச்சு. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல அது ஒரு கோடு போன்ற நிலைமைக்கு வந்துடுச்சு. பிறகு அவை சாய்ந்து கொண்டே போக மூன்றும் தனித்தனி வளையம்ங்கிறது அப்பதான் நமக்கே தெரிஞ்சிச்சு. வியாழனை விட சனி கிரகம் குளிரானது. அதன் அதிக வெப்பநிலையே மைனஸ் நூத்தி எழுபது டிகிரி செல்சியஸ். சனிக்கிரகம் சுற்றும் போது முதல்ல முன்பகுதியும் பிறகு பின்பகுதியும் நமக்கு தெரியும். இது வந்து எத்தனை வருஷத்துக்கு இடையே இந்த வளையங்கள் மாறுதுன்னு பார்த்தா, முதல்ல பதிமூணு வருஷம் ஒன்பது மாசம், அதன் பிறகு பதினஞ்சு வருஷம் ஒன்பது மாசம். இதையெல்லாம் ஒண்ணு போல சேர்ந்து தான் பூமிக்கு ஒரு கோடா தெரியுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாறி மாறி நம்மளுக்கு தெரியுது. ஏங்கிறது ஒரு பத்து மைல்னு வச்சுக்கோங்க. பிங்கிறதுக்கும் அதுக்கும் உள்ள இடைவெளி ஆயிரத்தி எழுநூறு மைல். அப்ப பி வளையம் பதினாறாயிரம் மைலுங்க. அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய சி வளையம் பத்தாயிரம். அதுவும் சிங்கிற வளையத்திலிருந்து சனி கிரகத்தோட தூரம் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் மைல். சனிக்கு மொத்தம் பதினேழு சந்திரர்கள் இருக்கிறாங்க. அவர்கள டைட்டான் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெருசு. மூவாயிரத்தி ஐநூறு மைல் குறுக்களவு உள்ளது. மற்ற கிரகங்க மற்ற நிலாக்கள் எல்லாம் கம்மியானதுதான். என்ன நண்பர்களே, இன்றைக்கு சனியை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வாரம் யுரேனஸ் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் விட்டு போன தகவல்களையும் நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யலாம். நன்றி.